கிட்டத்தட்ட ஒரு பெரிய பாலம் ஒன்று
ஓ, என்ன மீன்? கீரி தானே?
அப்படிதான் கீரி பழம் பழங்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு பயணம் ஒன்று போயிட்டு இருக்க போல் ஒரு கரவாலை ஒன்று இழுத்துட்டு நிறைய பேர் இழுத்துட்டு இருக்கிறாங்க.
கரவலை தெரிவிக்கிறாங்க. அடுத்தது இது என்ன இடம் பண்ணி சொல்லணும், அதில் சொல்லி தான் தோங்கணும்.
ஓ, மாளிகைக்காடு.
இதான் மாளிகைக்காடு.
ஏண்டா வளமையாக நாங்கள் இந்த ரோட்டால் தான் பயணங்கள் எங்களோட வேலைக்கு போவோம் வருவோம். ஸோ அந்த டைமில் எங்களுக்கு கிடைக்கிற கரவலை கிடைச்சா நாங்கள் அதை வந்துட்டு போடுவோம்.
இது சந்துக்கு. ஆனால் இன்றைக்கு வந்துட்டு கூடுதல் ஆட்கள் வந்துட்டு வலையை இழுத்துக்கிறாங்க ஆ இழுத்துக்கிறாங்க.
வேறொரு கரவலையும் இழுக்கலை. ஸோ இந்த வலையை தான் நிறைய பேர் இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் மாட்டுக்கு இழுத்துட்டு இருக்காங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தோணியில் வலையை அமர்த்தி அமர்த்தி செஞ்சுக்கிறாங்க.
ஓ,
ரெண்டு தோணி வேலை செய்யுது. வளமை ஒரு தோணி அங்கே வேலை செய்கிற
வேலை செய்கிற தெரியாது, ஒரு வேளை நல்ல மீன் வருதா இல்லாட்டி இங்கே வேற ஒரு கரவலையும் இழுக்கலை, அதனால நிறைய பேர் சேர்ந்து இழுத்துட்டு இருக்கிறாங்களா ஒன்றுமே தெரியாது.
என்னன்னு தெரியா என்ன விஷயம். இனி மீன் வந்தால் தான் பார்க்கலாம்.
பார்க்கலாம். சரி, கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பழமையாக மீனை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஒரு முப்பது நாற்பது பேர் இழுக்கிற கரவலை தான் பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட அதிக அளவான ஆட்கள் கரவாலை இழுத்துட்டு இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு வந்துட்டு ஒரு நல்ல மீன் ஒன்று கிடைக்கணும். நிறைய பேர் இழுத்துட்டு இருக்கிறத பார்த்தா இங்கே அதிக அளவான மீன் தான் பெருகுது இங்கே.
கிட்டத்தட்ட ஒரு பெரிய பாலம் ஒன்று
ஓ, என்ன மீன்? கீரி தானே?
அப்படிதான் கீரி பழம் பழங்குது.
ஓ
கிட்டத்தட்ட இதான் இப்படி ஒரு பாடு பார்க்குறது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன.
ஆ, ஏனண்டா
கிட்டத்தட்ட நீண்ட நாள் வந்துக்கிட்டு இப்படி ஒரு பாடோட்ட பார்க்கறதுக்கு.
ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். கனகாலமாக கரவாலை இழுக்கிறதுக்கு வர நிறைய நண்பர்கள் வந்துட்டு என்ன என்ன பிரச்சனைண்டா நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வெவ்வேறு ஊர்களுக்கு போய் கரவலையை பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஆனால் இங்கே தான் பெரிய அளவு மீன் படுறேன்
நாங்களும் நாங்களும் போகிறோம் தான். மீன் பட்டா தானே நண்பர்களே உங்கள்கிட்ட காட்டலாம், காட்டினா தானே நீங்களும் பார்ப்பீங்க.
காட்டலாம்.
வர்ற மீனை தான் காட்டலாம். இந்த கடற்கரையில் தான் வந்துட்டு அதிக அளவாக மீன் படுகுது.
சரி, வலையை இழுத்து முடிச்சிட்டாங்க. அப்படியே தோணி எடுக்க போகிறாங்க. இன்றைக்கு கடும் அந்த என்ன சொல்கிற கடும் அந்த ஆக்ரோஷமாக நிற்பாங்க. ஏனண்டா இன்றைக்கு அவங்களுக்கு சந்தோஷமான நாளாக போயிட்டு. தோணியை வந்துட்டு அவங்க கரை ஏற்றுனதுக்கு அப்புறம்தான் அந்த பாடை வந்து அவங்க கிளியர் பண்ணி எடுப்பாங்க. சரியா, இன்றைக்கு பார்ப்போம், வெயிட் பண்ணிக்கிறது பார்த்தா தான் தெரியும் இன்றைக்கு பட்ட பாடில் வந்துட்டு என்ன வகையான மீன் இருக்குது, என்ன அமைப்பில் வந்துட்டு இன்றைக்கு அதை அவங்க விற்க போகிறாங்க, எவ்வளோ ப்ரைஸ் வந்துட்டு கொடு போ போகும், எத்தனை வியாபாரிகள் இதை வாங்க போகிறாங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மீன் பட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர அவசரமாக அடுத்த வலையை வந்துட்டு வளையிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்குது பட்டை மீன். உண்மையாகவே நல்ல மீன் தான் பட்டிருக்குது. இங்கே எல்லாமே கீரை மீன் தான் பட்டிருக்குது.
தூங்க தூங்க மேலே அதை மேலே தூங்க சிவத்த பொட்டியை மேலே தூங்க பெருமாள்
அவசரமாக வந்துட்டு வலையை வந்து திரும்பி மறுபடியும் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. திரும்பி ஏன் மாமா வலையை ஏற்றுறீர்கள் தோணிலே? திரும்பி வலைய போறீங்க? ஆ, மீன் வருது. மீன் வந்தா
இதுக்குள்ள வளைஞ்சு பட்டாத, இதுக்குள்ள வளைஞ்சு பட்டாத மீன் வரக்குள்ள.
ஆ ஆ ஆ, அது சரி அது சரி. அவசர அவசரமாக ஃபஸ்ட்டு அடுத்து வலையை ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ, மீன் பட்டா தானே இல்லை மாமா? இல்லாட்டி இல்லை, இல்லாட்டி இல்லைன்னு. ஆஹா, இன்றைக்கு எது எல்லாருக்கும் இதே மாதிரி பட்டிருக்கா மாமா?
இல்லை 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 இல்லை, இது மட்டும்தான்.
ஆஹா, இந்த தோணிக்கு மட்டும்தான் பட்டிருக்கு. ஆஹா,
நான் கேட்கிறேன், நீங்கள் வாங்கிக்கிறேன்.
ஆயிரம் விற்கலாமா?
ஐயோ, நீங்கள் வித்துங்க.
தாராயிகளுங்க புடியா இல்லாம
இப்போ நான் கேட்ட தர மாட்டேன், காய் இல்லை. மேல மேல நீங்கள் வில்லுங்க, எனக்கு உரம் போட்டு
கேளுங்க கேளுங்க அது வியாபாரி முப்பத்தஞ்சு. ஆ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு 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 முப்பத்தெட்டு நாற்பது நாற்பது நாற்பத்தொண்டு நாற்பத்தொண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு
ஊர் மீன் வில்லுங்க. இன்னொன்று அண்ணா நாற்பது ஒன்றா அண்ணா ஊரு
விற்கலாம். ஆயிரம் ரூபாய்.
ஆ
உங்களுக்கு தெரியும் தானே விலை.
நாற்பத்தி ரெண்டு.
எவ்வளோ முடியும்?
அவை அவைக்கு மார்க்கெட்டுக்கு விற்கிற விலை இல்லை, அவை ஒன்று விற்கிற விலை இல்லை. நீங்க வாடி நம்ம
ஹலோ,
அவை ஒன்று ஒன்று விற்கிற நாற்பத்தஞ்சு ஆகும் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஆகும்.
எங்க ஓடுறா வெயிலுக்கு பின்னர மாடு இந்த மாதிரி. ஆ
ஸோ அந்த ரெண்டு பொட்டியில் ஏலமும் வந்துட்டு முடிஞ்சது. ஸோ இப்போ வியாபாரிகளுக்கு தான் வந்து ரெண்டு ரெண்டு பொட்டியை எடுத்து விற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய நீங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை வியாபாரிகள் எவ்வளோ பேர் வந்துட்டு இந்த இடத்துல வந்து குமிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்க. ஹலோ மச்சான்,
கிட்டத்தட்ட ஒரு பொட்டி எவ்வளோ போகுதுன்னு வாங்க கேட்டு பார்ப்போம்.
ஆ நான் ரெண்டு பொட்டியை கொடுத்தாங்களே நாற்பத்தி ரெண்டு அப்படின்றாங்க.
என்ன ஒரு பொட்டி எவ்வளோ போகுதுன்னு நாற்பத்தி ரெண்டு அப்போ ஒரு பொட்டிக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபா அப்படி என்ன ஒரு பொட்டி கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வரும் என்ன?
அப்படியோ தெரியாது, நமக்கு தெரியாது. உள்ளு போய்க்கொள்ள எல்லாமே இருக்கு நண்பர்களே. ஏனெண்டா வியாபாரம் நடந்துட்டு இருக்குது.
இந்த பெரிய அளவில் மீன் பட்டதாலே
வியாபாரம் நடந்துட்டு இருக்கிறதால நிறைய வியாபாரிகள் வந்துட்டு மீன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அவங்கள கடும் கனாடுபடுத்த தேவையில்லைன்னு விட்டு நாங்கள் சைட்டாக வந்து நின்றுட்டு இருக்கிறோம்.
நாற்பத்தையாயிரம் ரூபாடா, அறுபது
அப்போ
நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு அறுபது கிலோ மீன், அறுபது நாற்பத்தாயிரம்.
அறுபது கிலோ மீன் பாருங்க. ரெண்டு பொட்டியில் வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபது கிலோ மீன் போட்டிருக்கிறாங்க. நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி பொட்டி வந்துட்டு எப்படியும் இதிலிருந்து வருமாக்கும் ஒரு இருபது பொட்டியாச்சிலும் வரணும். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த இடம் இந்த பொட்டியில் மீன் இந்த இந்த வலை எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி நாங்களும் பார்க்கணும், நீங்களும் பார்க்கணும். வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போம் எத்தனை பொட்டி விழுபடுது அப்படின்னு.
அடுத்தது கரும்பு கீரி எகிறது தானே, கரும்பு கீரி
கரும்பு கீரியா ஏண்டா பார்க்குறதுக்கு அந்த என்ன சொல்கிற கடையிலையும் பார்த்துருக்கிறோம் ஃப்ரெஷ்ஷான கீரைகள், கரவலை கீரையை பார்த்துக்கோம்.
அது இந்த ஐஸ்ல வச்சு வாரது தானே,
ஆனால் ஆனால் கடல்ல இருந்து அது வரக்குள்ள நேரடியாக பார்க்குறதுலே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
துடிக்குது சில மீன்கள்.
எடுங்க ஒரு கீரி எடுங்க, எப்படி இருக்குன்ட்டு காட்டுவோம் மக்களுக்கு.
அந்த அவன்
மெல்ல மெல்ல ஓட்டு ஒன்று
அதான் எல்லாரும்
ஊர் பொட்டி எடுத்து
நாற்பத்தி ஐயாயிரம். ஐயாயிரம்.
அது நாங்கள் பொட்டியே
யாரு என்ன முடியா? அடுத்ததாங்க.
அவர்
எடுத்து நான்
என்னன்னு சொல்ல
அது பாருங்க அண்ணா மீன் அது காணாது.
நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ஃபுல்லாக மீன் தான் கிடச்சிக்கிறீங்க. ஆ
ஃப்ரெஷ்ஷான கீரி, ஐஸ் இல்லை, ஐஸ் இல்லை.
ஃப்ரெஷ்ஷான இருக்கு, ஐஸ் இல்லை, துடிக்க துடிக்க.
இன்னும் இப்போ கரையவே இல்லை விட்டது.
இது உண்மையாக அந்த கலர் வந்து பாருங்க இங்கே எப்படி இருக்குது.
இந்த வெளிச்சத்துக்கு வந்துக்கிட்டு சில்வர் கலரில் வருது.
ஆ ப்ளூ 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 கலரில் இருக்குது.
ஓ
நல்லா இருக்குது உண்மையாக, கடும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தருவாங்களா நமக்கு வாங்கி போகிறதுக்கு?
மாங்காய் போட்டு சொதி ஒன்று காய்ச்சி சாப்பிடுவாங்க.
ஆ அவருக்கு மாங்காய் போட்டு வேறு வேறு என்ன போட்டு செய்ய ஆக்கணும்?
மாங்காய் போட்டு
முருங்கைக்காய் அவரை வீட்டை
ஆ முருங்கைக்காய் வேலை. அடுத்தது பொரிச்சு போட்டு ஆகிற கீரி மீனை போய் டேஸ்ட் தானே.
ஆ முருங்கைக்காய் போட்டு ஆக்குவார் அவர், மாங்காய் போட்டு ஆக்குவார்.
அதில் விட்டமின் டி ஏறுது உடம்புல.
ஓ வேருக்கு துவங்கிட்டு அது என்ன சொல்ற, அந்த கரவலை வீடியோ ஒன்று எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் எதுக்கு எதுக்கு தயாராகணும்னு சொன்னால், காலையில் இருக்கிற வெயிலை மொத்தமாக நாங்கள் உள்வாங்கிறதுக்கு என்ன செய்யணும்?
காலத்தெல்லாமே வரணும். ஓ அப்படியே விட்டமின் டி அப்படி உள் வாங்கணும் அதை.
விட்டமின் டியை உள்வாங்கிறதுக்கு தயாராகணும். இப்போ வேறு என்ன சொல்கிற நண்பர்கள், நிறைய பேர் அப்படி நினைக்கிறேன், ஒவ்வொரு ஊர் ஊராக போங்கோ, போய் ஒவ்வொரு ஊரில் இருக்கிற கரவலை எடுங்கன்னு சொல்லி நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். இந்த குறிப்பிட்ட இடங்களில் ஓ கரை இல்லை, கரை இல்லை மீன் பல இழுக்கிறதுக்கு என்ன நிறைய கடல் அரிப்பு வந்து நடந்துட்டு இருக்குது, அதிக அளவு இருக்குது.
அடுத்தது சில இங்கே ஏரியாக்களில் வந்துட்டு கடல் இல்லாமல் இருக்கு. கடலைன்னா கரை இல்லாமல் இருக்கு, கரை இல்லை. அந்த ஆபர் வந்ததால் கடல் அரிப்பால் அந்த இதே இல்லை. நிறைய ஆக்கல்ல தென்னை மரங்கள் கடலுக்குள்ளே போயிடுச்சு, தோட்டங்கள் எல்லாம்
அப்படி போயிட்டு தேவைன்னா நாங்கள் அதுகளையும் என்ன செய்கிறோம், ஒரு டைமில் காட்டுறோம்.
காட்டுற மாதிரி.
தேவையானாக்கள் கேளுங்க, அப்படி கட்டாயம் பார்க்கணுமாமண்டா கடல் அரிப்பு எந்த அளவுக்கு நடந்திருக்குது அப்படின்றதையும் நாங்கள் காட்டுறோம்.
ஆனால் இங்கெல்லாம் ஃபுல்லாக கடல் அரிப்பு தானே. இப்போ கொஞ்சம் கல் போட்டு சாஞ்சு கிளியர் பண்ணி வச்சிருக்கு.
கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து மடி இன்னும் எடுத்து முடியலை. அப்படி என்ன செய்ய போகிறாங்க, தள்ள போகிறாங்க தோணியை. நம்மளும் சேர்ந்து தள்ளுவோம், தள்ளுவோம் நீங்கள். ரைட் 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 ஓ ரைட் ரைட். ஏன்னாடா அந்த தோணியை கஷ் தள்ளுறது ரொம்பவே கஷ்டம். தண்ணிக்குள்ளே போயிட்டாமன்னு சொன்னால் கொஞ்சம் குயிக்காக என்ன செஞ்சிடும், போயிடுமென்னு நினைக்கிறேன் நான். ரைட், அவங்க தான் தோணியில் போக போகிறாங்க. ரைட், போய் வாங்கோ. ரைட், நல்லபடியாக மீனோட வாங்கோ. எத்தனை பேர் போகிறாங்க ஒரு தோணியில்? கிட்டத்தட்ட மூன்று மூணு மூணு ஆறு ரெண்டு ஏழு பேர் ஆக்கள் போகிறாங்க. ஓ ஏழு பேர் ஆக்கள் போகிறாங்க.
அவங்களோட தோணி போயிட்டு ஓ இந்த மீனையும் வந்துட்டு அவங்க எடுத்து முடிச்சிடுவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். அதே மாதிரி கிட்டத்தட்ட எத்தனை பொட்டி மீன் மாமா பட்டிருக்குது?
பத்து.
பத்து பொட்டி. ஆனால் நிறைய பொட்டி எடுத்துக்கு போனாங்களே.
சின்ன பொட்டி இருக்குது, பெருசு இருக்குது.
ஆ சிறுசு மிருகி பெருசு மிருகி ஒரு எத்தனை கிலோட மீன் பட்டிருக்குது கிட்டத்தட்ட?
ஆ பெருசு இருக்குது. ஆ பத்து பொட்டியில் ஒரு பொட்டியில் நாற்பது ஐம்பதுக்குள்ளே வரும் கிலோ.
அப்படி ஐம்பது ஆயிரம் வரும் கிலோ வரும்.
ஆ
ஒரு நான் பார்த்தேன்னா ஃபஸ்ட்டுக்கு ஒரு பொட்டி கொடுத்தாங்க, நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அப்போ ஒரு பத்து பொட்டி அப்படின்னா ஒரு நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் மீன் பட்டிருக்குதுன்னு.
ஓ
ஆ ஆ ஆ நீங்களும் வந்துட்டு இந்த இதில் இழுத்தாக்கலாம். இப்போ கறி தருவாங்களா உங்களுக்கு?
ஓ இல்லை இல்லை, காசு தான். கறி இப்போ ரெண்டாம் பாடு வளைஞ்சி நிறைய என்ன அதை காய வைப்பாங்க.
காசு தருவாங்க. ஓ
மரம் வளைய வெயில் தானே.
ஓ
மரம் அதுக்கு பிறகு ஒரு பொட்டி மீன் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துரும்.
எல்லாரும் பிரித்து எடுப்பேன்.
ஆ
ஆஹா அப்போ ரெண்டாம் பாடு பழைய கிளம்பி திரும்பி மறுபடியும் எல்லாரும் வெயிட் பண்ணி இருக்கணும்.
ஓ ஓ கோயில வீட்டை போய் தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு வரலாம்.
போக இயலாது, போக இயலாது.
கடைகளுக்கு போய் தனியாக
ஆ சரி.
இன்னைக்கு ஃபுல்லாக தேய் தண்ணி குடிக்கலாம்.
குடிச்சிட்டு தண்ணி
ஓ இன்றைக்கு
அதுக்கேற்ற சம்பளம் நல்ல சம்பளம் வேணும். அதுதானே.
இன்றைக்கு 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 தேத்தண்ணி குடிக்கலாம், வெள்ளம் செய்யலாம்.
கிட்டத்தட்ட எவ்வளோட வட்டி இருக்கு மீன்? எவ்வளோட வட்டி இருக்கு?
ஒரு நாலாயிரம்
நாலரை அஞ்சு லட்சம், நாலரை அஞ்சு லட்சம், நாலரை பஸ்ஸு பஸ் ஆறு மாமா.
நாலரை அஞ்சு லட்சத்துக்கு பட்டு நல்ல சம்பளம் மட்டும் பேரு. இன்னைக்கு வீட்டு சட்டை பண்ணிக்காரு.
அந்த கையில் காசு வச்சுட்டு ஒருவர் நிற்கிறார், அவரா?
அது ரொம்ப ஸ்டார் மாதிரி
அவரும் பஸ்ஸா? மருமா
அது ஃபுல்லாக பண்ணா இன்றைக்கு.
ரெண்டு
இன்றைக்கு பண்ணேன். ரைட்டு, நாங்களும் வந்துட்டு நாங்களும் பண்ணேன். வாங்க போய் மீனை பார்ப்போம்.
போய் பாருங்க. நான் தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு வாங்க.
ஓ ஆ சரி மாமா. ஸோ முடியுது. ஸோ கடைசியாக வார மீனில் மண் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதை கழுவுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ கொண்டு போய் அவங்க எடுத்துகிட்டு வந்து கழுவுவாங்க. அவங்களோட போய் நானும் கழுவ போகிறேன். ரைட், நான் போவோமே.
இந்த மீனை பார்க்க கூட பா இன்னைக்கு வீட்டு ஒரு சரியான ஒரு ஹரி ஒன்று ஆக்கணுமா.
ஓ
இன்னைக்கு இது மொத்தமாக தானே வித்துக்கிருக்காங்க.
கறி ஒன்றாகணும் போல இருக்கு. அவங்கள்ட்ட போய் கேட்கணும்.
என்ன செய்யறது?
கண்ணு நேரம் பன்னெண்டு தண்ணிக்குள்ள நிலஞ்சி வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு பேக்கு கறி தான் கொண்டு கேட்க போகிறோம். நாங்கள் பஸ்ஸை பிடிக்கணும் என்ன.
அடுத்தது வந்துட்டு ஒரு மணித்தேரத்துக்கு மேலே அந்த மீன் எடுத்துக்கிறாங்க.
ஓ நல்ல பாடுண்டு.
இந்த நல்ல பாடம் உண்டு.
சிலாக்கள் சொல்கிறாங்க அஞ்சு லட்சம் அப்படிங்காங்க, சிலாக்கள் ஒரு ஆறு லட்சம் வருமெங்காங்க.
அது கூட அது அஞ்சு லட்சத்துக்கு மேலே பெருமை நம்மளுக்கு தானே.
எப்படியோ அஞ்சு லட்சம் வந்துட்டு வரும் என்ன.
எவ்வளோ மீன் நான் பார்த்துருக்கோம்.
ஓ ஓ அதான் நிலா. ரைட் ஓகே. எங்களை வலையை கழுவுறாங்க. என்ன
அடுத்தது இஞ்சால வந்துக்கிட்டு கீரி மீன் வந்துக்கிட்டு ஆயிரம் ரூபா ஆகும் ஒரு கிலோ.
ம்
உங்களோட ஏரியாவில் எவ்வளோ விற்காங்க? ஏன்னா இங்கே முந்நூறுரூவா விற்றாங்க ஒரு டைமில் வந்துட்டு.
ஓ
அடுத்தது ஐநூறுரூவாக்கு வந்துக்கிட்டு நாலு கிலோ விற்றது மீதிக்கு. இப்போ ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா டைமில் வந்துட்டு இப்படி ஒரு மீன் பட்டது நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
சந்தோஷமான விஷயம். ஏன்டா இருநூறுவா முந்நூறுரூவா போகிற டைமில் இப்படி பாடு பாடக்குள்ள அவ்வளோ பெருசான ஒரு ப்ரைஸ் போகாது.
ஓ
எல்லாருக்கும் மீன் பட்டுட்டு இருக்கும். அப்போ படாமல் இருந்துட்டு திடீர்னு படக்குள்ள அவங்களுக்கு லாபம் கொஞ்சம் கூட.
இது எத்தனை அதிர்ஷ்டம் எங்களுக்கு.
ஓ அதிர்ஷ்டம். இங்கே ஃபுல் சந்தோஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன
அடுத்தது ஒரு மாமா சொல்லியிருந்தார் வந்துக்கிட்டு மீனையும் தேனையும் வந்துக்கிட்டு கண்டடத்தை எடுக்கணும், உடப்பட மீனையும் தேனையும் பழமொழி ஒன்று இருக்காமல்ல
ஆ ஓ ஓ ஓ என்ன மீன் பட்டா உடனே திரும்பி மாறி வளைஞ்சிடணுமா?
வளைஞ்சிடணும்.
ஓ சரி, நாங்களும் போவோமா?
ஓ
ரைட், ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோமோ?
கிட்டத்தட்ட பிடிச்சிருக்க சொல்லி எல்லாம் பிடிச்சிருக்கணும். இல்லை அப்படி ஒரு அழகான வீடியோ உண்டு.
பிடிச்சிருக்கணும்.
இது வந்துக்கிட்டு எதிர்பார்க்கல இப்படி ஒரு வீடியோ உண்டு இன்றைக்கு வெறுமண்டு.
ஓ ஏண்டா வீடியோ அம்புடுமென்று சொல்லியோ என்ன நிறைய அப்படியே சும்மா அப்படி நாங்கள் பயணம் போகக்குள்ள பார்த்துட்டு வந்தோம், ஏதாவது கரவலை இழுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி.
என்ன
பழமையாக எங்கே கரவலை எங்களுக்கு கிடைக்குமோ, எங்களுக்கு வளமையாக கரவலை கிடைக்கிற இடம் பொத்தியில் கிடைக்கும்.
பொத்தியில் கிடைக்கும்.
பொத்தியில் கடற்கரையில் அதிக அளவான மண் அது மீன் கிடைக்கும் கரவலையில்.
அடுத்தது கல்முனை,
அடுத்தது இந்த காரைதீவு கல்முனை மாளிகைக்காடு ஏரியாவில் வந்துட்டு அதிக அளவான மீன் கிடைக்கும்.
இந்த காரதி மாளிகைக்காடு பொத்தி கிட்டத்தட்ட எல்லாம் வந்துட்டு பக்கத்து பக்கத்தில் மாளிகைக்காடு கல்முனைக்காடு இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதால நிறைய பேர் இது மாளிகைக்காடு கல்முனை சொல்லி வச்சுருவாங்க.
நிறைய இடத்துல இருக்கிறதால
எங்களுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி தானே இருக்கு.
ஒன்றுதான். ஆனால் இதில் முக்கியமான விஷயம், நிறைய பேர் நான் எப்பயும் சொல்கிறது தான், இப்போ நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க நீங்கள் ஒரே இடத்துல போய் வீடியோ எடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. அது உண்மையும் தான். எங்களுக்கு இப்போ மீன் வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் எங்கே மீன் படுகுதோ அந்த இடத்துல தான் நண்பர்கள் எடுக்கலாம்.
இந்த படுற இடத்துல போய் எடுக்கலாம்.
இப்போ என்னென்னா நாங்கள் வந்து ஒரு வேறொரு இடத்துக்கு போனால் அந்த வலையில் வந்து மீன் வரலை.
மீன் படுறது நிறைய பீச்சுக்கு வந்தாலும் எல்லாரும் மழை போடுவாங்க, மீன் படணுமே.
அங்கே இருக்கிற மீன மீனவர்கள் மீன் படணுமே, மீனவர்களை முகமும் வந்துட்டு கடும் கவலையாக இருக்கும். ஸோ அவங்கள வீடியோ எடுத்துக்கிட்டு போடுறது கஷ்டம்.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு கடும் ஒரு முகத்துல பிரைட் பிரைட் விளக்குது, சூரிய வெளிச்சத்தோட முகத்துல இருக்கிற வெளிச்சங்கள் விளக்குது.
இந்த இருக்கிறாங்க பிரச்சனை.
அழகா
ரைட், ஓகே. இனி வெயில் கூடிட்டு நாங்களும் இனி இந்த இடத்துல இருந்து போக போகிறோம். ரெண்டாவது வலையும் போட்டுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் நிற்க மாட்டோம். நாங்கள் பயணம் போக வந்து நாங்கள் வேலை உண்டா. ஸோ அப்படியே நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர போகிறோம். ஃபுல்லாக நனைஞ்சும் போயிட்டேன், போகிற வழிலாம் காயணும், பைக் ஓடிட்டு போகக்குள்ளே காஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
இதை காய வச்சு போகணும்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீரி மீன் உங்களோட ஏரியாவில் எவ்வளோ உண்டு கமெண்ட் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுங்க.
ப்ரைஸையும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. தேவைன்னு சொன்னால் கரையோரத்துக்கு எங்கள் ஏரியாவுக்கு வாங்க,
அடுத்தது மொத்தமான மீன்கள் நல்ல நிறைய லாபமான மீன்கள் தேவைச்சுன்னா இங்கே வாங்க. அந்த மாளிகை காடு இது நல்ல பெரிய ஒரு மார்க்கெட்.
மாளிகைக்காட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். ஒன்றுமில்லை, அந்த மார்க்கெட்டு நிறைய தரம் காட்டிங்க.
அது
அந்த மார்க்கெட்டுக்கு போனால் நீங்கள் எல்லாரும் அடிப்பீங்க போல உனக்கு, அதனால போகிறோம்ல இப்போ
போகல. இது நிறைய மீன் மீன்களை பார்க்க ஒரு ஆசை தானே. நிறைய வெளிநாட்டு நண்பர்கள் வந்துட்டு மீன் மார்க்கெட்டை காட்டுவாங்க. மீன் மார்க்கெட்டுங்கன்னா இறைச்சி வந்துட்டு இறைச்சி கோழி அதுகள் வந்துக்கிட்டு கிடைக்கும். இந்த மீன் கிடைக்கிற ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்துட்டு பார்க்குறது கிடைக்கிறது வந்துக்கிட்டு அரிது.
ரொம்ப கஷ்டம். சரி, நாங்கள் போவோம். இப்படியே பேசினா நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம்.
ஓ
எங்களுக்கு ஒரு பேக்கு மீன் தரண்டிக்காங்க, இன்றைக்கு போகிறோம். அவரை விட்ட முருங்கைக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, ஒரு சொதி ஒன்று வச்சு பொரிச்சு சமைச்சு சாப்பிட்றோம்.
எடுக்கும் சமைச்சு சாப்பிட்றோம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றார் சாப்பிட்றார், அவன் தர மாட்டான். சரி, நாங்கள் போய் வரோம். ஓகே, பாய்.